ஒரு சமயம் இயேசுநாதர் ரொம்ப பசியாக வந்துக்கிட்டு இருந்தார் சீடர்களோட. அப்படி வரும்போது அப்படியே மரத்தை பார்க்குறாரு, அத்தி மரத்தை பார்க்குறாரு. அப்போ அத்தி மரத்தில் ஏதாவது ஒரு பழம் இருக்குமா, அதை நம்ம சாப்பிட்டு பசியாறலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கும்போது அந்த மரத்தில் ஒரு பழம் கூட கிடையாது. உடனே இயேசுநாதருக்கும் கோபம் வருகிறது. பசியாக இருக்கும்போது எல்லாருக்கும் கோபம் வரும் இல்லையா? ஸோ ஆகவே கோவப்பட்டு அந்த அத்தி மரத்துக்கு ஒரு சாபம் கொடுக்குறார். இனிமே இந்த மரத்திலிருந்து ஒரு பயலும் சாப்பிட முடியாது, அதுதான் இந்த அத்தி மரம் என்று நான் நினைக்கிறேன். என்றால் இந்த பழத்தில் காய்க்கின்ற பழங்கள் எல்லாம் மனிதன் சாப்பிட முடியாது. இதோ எனக்கு பின்னாலே இருக்குது, பழமாகவும் இருக்குது, பறித்து சாப்பிடலாம் போல். ஆனால் அதை சாப்பிட்டோம்னா டாக்ஸிக் ஆகிடும், பயங்கர டாக்ஸிக் ஆகிடும். செத்து போக மாட்டோம், ஒரு மாதிரி டாக்ஸிக் இல்லைன்னா அலர்ஜி வரும். ஸோ ஆகவே இயேசுநாதர் கொடுத்த சாபம் இன்றைக்கு கூட இந்த அத்தி பழங்கள் இந்த அத்தி மரம் மேலே இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆகவே நாம் இந்த அத்தி மரங்களை நாம் கனிவாக பார்க்க வேண்டும். இயேசுநாதர் கோவப்பட்டாலும் பசியில் அவருக்கு இரக்க குணம் ஜாஸ்தி. வேறு ஒரு அத்தி மரத்தை பார்த்து அந்த தோட்டக்காரனுக்கு சொல்கிறாரு, இதை கொஞ்சம் தண்ணி ஊற்று, இதுக்கு ஒரு உரம் போடு, அடுத்த டைம் நான் வரும்போது நான் பழம் சாப்பிட்ணும் சொல்கிறார். இதில் நமக்கு தெரியுது இயேசுநாதர் எந்த பழத்தை விரும்புகிறாருன்ட்டு. அத்தி பழங்களை ரொம்ப விரும்புகிறாரு. பேரிச்ச பழத்தை பற்றி ஒன்றும் சொன்னதில்லை, அரேபியா நாட்டு பழம் தான் அதுவும். ஆனால் அத்திப்பழங்கள் ஃபிக்ஸ் அவருக்கு மிகவும் பிடித்தமான உணவு என்று நமக்கு அந்த விவிலிய உவமைகளில் நமக்கு அவருடைய சீக்ரெட்டை நமக்கு சொல்கிறார். என்னோடய சயின்டிஃபிக் நேம் வந்து ஃபீக்குஸ் வாரியகாத்தா. ஸோ நிறையா இருக்குது கிராமப்புறங்களில், காட்டுப்பகுதிகள் நிறையா இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்க்கும்போது அவையும் இந்த புவி இந்த பூமியில் ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றன. அந்த பணி என்னன்ட்டு நமக்கும் தெரியலன்னா நம்ம தாழ்மையாக ஒத்துக்கணும், நமக்கு தெரியல. உடனே அதை வெட்டி போடுறது அது அகங்காரம். எனக்கு எல்லாம் தெரியுன்ற பாடையில் நம்ம அதை வெட்டி போட்டுருவோம். தாழ்ச்சியில் ஏதோ அது செய்து நமக்கு உபயோகம் இல்லைன்னா கூட அது வேற ஒரு உயிரினங்களுக்கு, ஏதோ உயிரினங்களுக்கு எல்லாம் இல்லை, ஏதோ வளிமண்டலத்துக்கு காற்றுக்கு ஏதோ ஒரு பயன் செய்து பயன் கொடுக்குது. இது பயனில்லாமல் நமது படைப்பாளி படைத்திருக்க முடியாது. அனைத்தையும் தான் படைத்ததை நல்லதென கண்டார்.